அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரி, காலண்டரில் ராசி பலனெல்லாம் இருக்குல்ல சாமி, அது வந்து சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
நேரம் காலமெல்லாம் கரெக்டா சரியான ஒரு விஷயம்.
நான் கூட நிறைய காலண்டர் எடுத்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு நாளும் முயற்சி பண்ணுறேன், ஒரு நாளும் நான் சரியாகவே இல்லை சாமி.
சரி சாமி,
அதனால நான் உங்களுடைய விதியும் உங்களுடைய மதியும் சேர்ந்து என்ன செயலை செய்தோ அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி சாமி. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி, ஆறுதல் கொடுக்கும்.
வாழ் சரி,
இப்போ ஒரு மனுஷன் ஒரு ஜோசியக்காரனை எப்போ நோக்கி போகிறான்? அவனுக்கு குழப்பம் வரும்போது தான் போவான்.
ஒரு கஷ்டம்
குழப்பம் வரலாம் அவன் ஏன் போக போகிறான்?
போக மாட்டாங்க.
அப்போ குழப்பம் வருதுன்னாவே அவன் ஜோசியக்காரனை நாடுவான். ஜோசியக்காரன் தெரிஞ்சுக்கணும், இவன் குழப்பம் ஆனதால் தான் நம்மக்கிட்ட வந்திருக்கிறான், இவனுக்கு கரெக்டாக சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு போட உன்னோட முடியுதுன்னா நாளைக்கு வந்து நம்மளை பிடிச்சிப்பான் இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால உனக்கு ஏழரை நாட்டு சனியாக இருக்குது. இதையெல்லாம் தேடணும்னா பல கோயில்கள் போய் இந்த சாங்கியங்கள்லாம் செய்துட்டீன்னா நீ சரியாயிடுவ.
சரி,
இது எப்போ முடியுறது? அவனை எப்போ நான் சந்திக்கிறது?
கண்டிப்பாக சாமி,
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏழரையில் தான் வாழ்ந்துன்னுக்குறோம்.
கண்டிப்பாக.
அதனால உங்களுடைய எண்ணங்களை சீராக வச்சுங்கோ.
சரி
நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு ஒரு துக்கமும் இல்லை, எனக்கு வருமானம்ங்குது அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கினீங்கன்னா என்னைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க.
சார்,
ஐயோ எனக்கு வர்றது பத்தலை, எனக்கு எப்ப பார்த்தாலும் துன்பமா வர்றதுன்னு யோசிக்கிறதும் பேசுறதும் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் துன்பமே வரும்.
கண்டிப்பாக சார்,
நம்ம சொல்லே செயலா மாறிடும் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
மனிதனுடைய சொல்லு இது. சில குழந்தைங்க பிறந்த உடனே தாய் தகப்பன் சொன்னா, சனியை எப்போ பிறந்ததோ அப்போதுலேருந்து எனக்கு நேரம் சரியில்லை,
சொல்லு. ஆமாங்க,
இது எப்போ போக போதோன்னு தெரியல, இப்படியே திட்டி திட்டி அது வளர்ந்த உடனே சனியாவே மாறிடும் இவனுக்கு.
கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
ஏன்னா மனிதனுடைய வார்த்தை இருக்குது, அது பெரும் வலிமை கொண்ட ஆயுதம்.
இவனோட சொல்லு
அது அந்த வார்த்தை உன்னையும் அழிக்கும், உலகத்தையும் அழிக்கும் இல்லையா?
கண்டிப்பாக உலகத்தில்
ஹிட்லருடைய வார்த்தை தானே உலகத்தை அழிச்சது இல்ல?
கரெக்டாக
மாசோத்திங்கனுடைய வார்த்தை தானே உலகத்திலிருந்து சைனாவை மீட்டு எடுத்தது.
மீட்டெடுப்பு.
அதனால மனிதனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அந்த வார்த்தை நல்ல வார்த்தைகளா பயன்படுத்துங்க, அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது.
கடவுளை காண முடியுமா? அவரை காண்பதற்கு எது தடையாக இருக்கிறது? கடவுளின் தரிசனம் எப்படி கிடைக்கும்?
கடவுளை காண முடியுமா? இது முதல் கேள்வி.
விவேகானந்தர் என்ன பண்ணுறாரு, போகிறவங்களை ஒருத்தர் விடாமல் கேள்வி கேட்குறாரு. யாருன்னா அவர் முன்னாடி காவி துணி போட்டு போனால், சாமி நீங்கள் கடவுளை பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்டால், அவர் நான் பார்த்தேன் நான் சொல்லுவார், சொல்லியே இருக்க மாட்டார். இவன் நான் பைத்தியக்காரன், கடவுளை போய் பார்த்தேன் இல்லடா. அந்த மாதிரி அவர் போய் கேட்கக்கூடிய எல்லாரும் ஒரே பதில் தான், கடவுளை நான் பார்க்கல, கடவுளை நான் பார்க்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. கடவுளை நான் பார்த்தேன், நீ பார்க்கணுமான்னு கேட்ட ஒரே ஒரு மகான் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். அவர் எல்லாரும் கேட்ட மாதிரியே ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் கேட்டார் கேள்வி. அந்த கேள்விக்கு விட யார்கிட்ட கிடைக்கணுமோ கரெக்டாக கடவுள் கொண்டு போய் முன்னாடி நிறுத்திட்டான். ஊரில் 1000 குருமார்கள் இருந்தாங்க, யாருமே அவரோட விடை சொல்லவே இல்லையே. ராமகிருஷ்ணன் போய் முன்னாடி போய் நின்ன உடனே அவர் சொல்கிறாரு, நான் பார்த்துட்டேன், அதனால உனக்கு பலனை, நீ பார்க்க போறியா? ஆமாம் நான் பார்க்க போகிறேன், அப்போ நீ இதை பண்ணு அப்படின்னு அவர் சொன்ன விஷயந்தான் கடவுளோட காட்சி கிடைச்சது. யார் மூலியமா கிடைச்சது? இவரா சுயமா போய் அதை பார்க்கல, காட்டக்கூடிய குரு வந்தால் காணக்கூடிய கண்ணு உனக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு மூலியமாக தான் இறைவனே உணர முடியும். அவரா உனக்கு காட்சி தரதா இருந்தால் குருமார்களே தேவையில்லையா, அவரே நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்திருப்பாரு. அந்த மாதிரி யாராவது போய்க்கிறாங்களாங்க? எங்கேயும் போகவே முடியாது. அப்போது இறைவனுடைய வேலையை யார் பண்ணுறாங்கன்னா எங்கள் குருமார்கள் தான் பண்ணுறாங்க. இறைவனால் அதை செய்யவே முடியாது. அவன் படைப்பான், காப்பாற்றுவான், ஒரு நாள் கதையை முடிச்சிடுவான். காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் தகுதி உள்ள குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. 2 பிஸ்கட் தான் என்கிட்ட இருக்குது, அதை யாருக்கு கொடுக்க முடியும்? 2 பேருக்கு தான் என்கிட்ட இருக்குது. அது நான் தித்திப்பாக இருக்குமா உப்பாக இருக்குமான்னு நானே இன்னும் பார்க்கல. அப்புறம் நான் 4 பேருக்கு எப்படி சொல்லுவேன்? அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் கவனம் வேணும். கவனத்தோட இந்த விஷயத்தில் எந்த விஷயம் போனாலும் நமக்கு திரும்ப கிடைச்சிரும். இந்த இளமை போச்சுன்னா இதை செய்யக்கூடிய, இதை ஈட்டக்கூடிய சக்தி அதுக்கு இல்லாமல் போயிடும். ஆனால் மனசுக்கு பக்குவம் இருக்கலாம். அந்த வயசு ஐயா சொல்லுவார், உன் வயசு உன் உடம்புல தெம்பு இருக்கும்போதே ஒரு கட்டத்தை தாண்டிடு. அந்த கட்டத்தை தாண்டி போய் நீ நின்றுட்டால் உன்னை எந்த மாயையும் ஒன்றும் பண்ணாது. அப்போ இந்த இளமையும் வேகத்தையும் யாரையோ நம்பி நான் பறி கொடுத்துட்டேன்னா அப்புறம் கடைசி காலத்தில் என்னை யார் காப்பாற்றுவான்? அப்புறம் அவன்கிட்ட போய் எனக்கு புத்தி வந்தான்னா வரலன்னா என்ன? அப்போ இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா என்னோட பிறவியோட நோக்கமே அங்கே பாடா போகும். அப்போது குருவை அறிஞ்சு அதை கூடிய தகுதியை அறிஞ்சு நான் அங்கே நின்னால் இறைவனோட காட்சி கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான்
கடவுள் வலிமையானவரா, கர்மா வலிமையானதா?
கர்மா தான் வலிமையானது. கடவுளுக்கே அங்கே வேலை கிடையாது. கடவுளோட வலிமை கர்மாவுக்கு முன்னாடி செல்லாது. ஏன்னா கர்மான்ற ஒரு கான்செப்டை செட் பண்ணதே கடவுள் தானே. அவரே பண்ண விஷயத்த அவராக மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதை தான் சொல்றது, யாருக்கு மாற்றுவார்? அப்போ மகான்களும் மனுஷனை ஒன்றா அப்படின்னா அங்கே தான் விஷயமே வேறுபடுது. இந்த மூச்சோட ஓடக்கூடிய எல்லா மனுஷனுக்கும் கர்மா நிச்சயம், அவங்கிட்ட இறைவனோட ஆட்சி செல்லாது. அப்போ கர்மாலேருந்து தப்பிச்சு போனோம்னால் இது மட்டும் போதாதுப்பான்னு இந்த மூச்சை மடை மாத்தினால் அவனுக்கு கர்மாவாயிடுச்சு, இறைவனோட ஆட்சி அங்கே செயல்படும். புரியுதுங்களா? ஏன்னா அவன் ஆட்சி நடத்தினா அவனுக்கான பொருள் அங்கே இருக்கணும். ஆனால் அவன் ஆட்சி நடத்துக்க இங்கே பொருளே இல்லையே, மனம் மட்டும்தானே இருக்குது. இந்த மனம் யார் வேலை செய்யக்கூடிய பொருள்னா மாயையினாது வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள். அப்போ நான் என்ன பண்ணணும்? முதல்ல மனசை ஒடுக்கி மாயை வேலை செய்யாமல் உடம்பு தகுதி இல்லாமல் போயிட்டா எனக்கு கர்மாவே இல்லைம்மா. கர்மா இல்லாத ஒரு நிலையில இறைவனோட சக்தி இங்கே வேலை செய்யும். அதுதான் குருமார்களோட அந்த உன்னதமான நிலை.
ஒருவரது வாழ்வில் எப்போது ஆன்மீகம் தொடங்குகிறது?
ஆன்மீகம் இப்போ நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் ஆன்மீகம் சொல்லிக்கிறோம். ஏப்பா நீ யார் பண்ணா? நானும் ஆன்மீகவாதி தான். நேற்றுலேருந்து கவுச்சி சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டேன். இன்னிலேருந்து நான் சிவனடியார் ஆகிட்டேன். இதுக்கு பேர் ஆன்மீகமானா இதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை. அது எனக்கு முன்னாடி 1000 பேர் செஞ்சாங்க, இப்போ நானும் செய்ய போகிறேன். எனக்கு அப்புறமா 1000 பேர் செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் ஆன்மீகமே கிடையாது. ஆன்மீகம்னா அவன் மனுஷனுக்கு அறிவை கொடுத்து ஆண்டவன் யாருன்னு தெரிய வைக்கணும். அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். சும்மானா ஊந்து ஊந்து கும்பிட்றது ஆன்மீகமும் இல்லை, அவங்களுக்கு பேர் ஆன்மீகவாதியும் இல்லை. வீட்டில் எதை கும்பிட்றாங்களோ அதே தான் அங்கேயும் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போ உண்மையான ஆன்மீகம் எங்கே போய் முடியணும்? தொடங்கின இடம் கோயிலாக இருக்கலாம், ஆனால் முடியக்கூடிய இடம் எதுவாக இருக்கணும்னா கோயிலெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்குள்ளே தான் இருக்கிறான்றத அந்த ஆன்மீகம் காட்டி கொடுத்தால் அதுதான் ஆன்மீகம். மற்றதெல்லாம் வழிபாட்டு முறை. அதை நான் மட்டுமா பண்ணுறேன், உலகத்தில் இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாரும் வழிபாடு தான் பண்ணுறாங்க. யாரும் ஆன்மீகவாதி ஆகலை. ஆன்மீகம்னா என்னன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியணும், கடவுள் யாருன்னு சொல்கிறது ஆன்மீகம் இல்லை. அப்போ கடவுள் நாங்கள் காட்டின ஒரு விஷயம், கடவுள்ன்றது ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் அவனாக இருக்கிறேன்றதை உண்மையை புரிஞ்சால் அதுதான் ஆன்மீகம். அவனுக்கு பேர் தான் ஆன்மீகவாதி. அதுதான் விஷயம்.
அகங்கார ஆனந்தம் என்றால் என்ன?
அகங்காரம்.
ஆனந்தம் என்றால் என்ன?
அகங்காரம்னா என்னன்னு தெரியும். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நம்பர் இருக்கும், ஒரு பக்கம் தலை இருக்கிற மாதிரி. ஆணவத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்தில் என்ன இருக்கும், இன்னொரு பக்கத்தில் என்ன இருக்கும்? இதுதான் ஏன் முன்னாடியே வந்து உட்காரக்கூடாது, இதுதான் தொல்லை. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஆணவத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் என்னவா இருக்கும், ஒரு பக்கம் என்னவா இருக்கும்? சொல்லுங்க சாமி. என்ன சாமி வரணும்?
ஆணவத்துக்கு ரெண்டு பக்கம். என்ன ஒரு பக்கம் அப்படின்னா, எல்லாமே என்னால் முடியும், என்னை தவிர யாரும் செய்ய முடியாதுன்னு உந்தி தள்ளுதில்ல, அது ஆணவத்தோட இன்னொரு ஒரு பக்கம். அப்போ இன்னொரு பக்கம் என்ன பண்ணால், அறியாமை, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் யாருன்னு தெரியாது, இறைவன் யாருன்னு தெரியாமல் அறியாமையில் மூழ்கி இருக்கிறதும் ஆணவத்தோட வெளிப்பாடு தான். நான் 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 போகிறோம் தான் ஆணவத்தில் இருக்கிறான்னு இல்லை, தான் யாருன்னே உணராமல் இருக்கிறோன்னா ஆணவத்தில் சிக்கி சின்ன பின்னமாக ஆயின்னு இருக்கிறான். அப்போ ஆணவத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆடுறவனா ஆணவத்தில் ஆடுறான்னு சொல்லக்கூடாது. ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறவனா ஆணவத்தில் தான் சிக்கினுக்கிறான். அவனை எதுவும் தெரியாமல் ஒரு பொருள் பார்த்துக்குது எதுன்னா அதுவும் ஆணவம் தான். ரெண்டு வேலையும் பண்ணுது. எல்லாத்தையும் காட்டி என் மண்டையாக தான் உடைக்குது, எதுவுமே காக்காம தண்டமாகவும் அதான் ஆக்குது. அப்போ ரெண்டு பக்கமும் இந்த உண்மையை புரிஞ்சுன்னு போனால் இதெல்லாம் நடக்கும்.
கனவு அடிப்படையில் நடப்பது என்ன? விழிப்பு நிலையில் நடப்பது என்ன?
என்ன நிலை?
கனவு நிலையில் நடப்பது என்ன? விழிப்பு நிலையில் நடப்பது என்ன?
இப்போ நாம் விழிப்பாக இருக்கிறோம். நம்ம உயிரே நம்ம உடம்புக்குள்ளே எங்கே இருந்து இயங்குது? எங்கே இருந்து இயங்குதுமா? நம்ம உடம்புக்குள்ளே உயிர் இருக்குது. நாம் இப்போ விழிப்பாக இருக்கிறோம். இப்போ விழிப்பாக இருக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே உயிர் எங்கே இருந்து வேலை செய்யுது?
உடம்பு ஃபுல்லாவே இருக்கு.
உடம்பு ஃபுல்லாக இருக்குது, கரண்ட்டு இந்த இடம் ஃபுல்லாக இருக்குது.
ஆமா, எல்லா இடமும் தானே உயிர்.
ஆனால் சப்ளைன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடம் எது?
மூலாதாரம், மூலாதாரம்,
மூலாதாரம் இல்லை, இந்த ஆக்ஞை சக்கரம்.
ஆக்ஞை.
அங்கே இருந்து தான் நம்ம மனசும் நம்ம உயிரும் நின்று விளையாடுது. அங்கே நிற்கும் போது மட்டும்தான் நாம் விழிப்பு நிலையில் இங்கே நின்று வேலை செய்ய முடியும். அப்போ தூக்கத்தில் என்ன சாமி நடக்குதுன்னா, இங்கே நின்ன உயிரும் இங்கே நின்ன மனசும் அப்படியே இறங்கி மூலாதாரம் போய் உக்காந்துரும். தூக்கத்தில் அதான் நடக்குது. மனம் உயிரானது அங்கே போய் நின்னால் மட்டும்தான் நமக்கு தூக்கமே வரும். இங்கே நின்று ஏங்கினே இருந்தால் மனுஷனுக்கு தூக்கமே வராது. அதனால தான் பாடம் தப்பாக பண்ணிட்டா சாமி தூக்கமே வரல சாமி, மண்டையில் ஏதோ ஓடுது சாமி சொல்கிறதுக்கு காரணம்னா, இங்கேருந்து ஏறின ஒரு பொருள் இறங்கத்துக்கு வழி தெரியாமல் அங்கேயே நின்று ஏங்கிட்டே இருக்குது. அப்படி நின்று ஏங்கினா அவன் ஒரு ஒரு நாளும் நரகத்தை தான் அனுபவிக்கணும். தூக்கம் இல்லைன்னா அவன் நரகத்தில் சமம். தூக்கம் தான் ஒரு மனுஷனை நிதானப்படுத்தி வச்சிருக்குது. அப்போது ஏறின பொருளை பத்திரமா இறக்கி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய வித்தை தெரிஞ்சு தான் நம்ம பண்ணணும். எதை ஒன்றா எப்படி ஒன்றா பண்ணலான்னா அதுக்கான விலை அதிகமாக கொடுக்க வேண்டியது வரும். அப்போது புருவ மத்தியில் நின்று வேலை செஞ்சால் நாம் விழிப்பு நிலையில் இருக்கிறோம். இதே உயிரானது இறங்கி கீழே போச்சு, மூலாதாரம் போயிடுச்சுன்னு சொன்னால் நாம் எங்கே இருக்கிறோம்? தூக்க நிலையில் இருக்கிறோம். அதுதான் விஷயம்.
கனவு அடிப்படையில் கனவு காண்பதால் ஆசை வருகிறதா? ஆசை காண்பதால் நிராசை ஆகிறதா?
வயசு வந்ததுனால மீசை வந்ததா, மீசை வந்ததுனால வயசு வந்ததான்ற மாதிரி இருக்குது. கனவுகள் ஏன் வந்ததுன்னா, ஒரு குழந்தை கூட குழந்தை கனவு காணுமா? ஏன்னா அதுக்கு பதிவே இல்லை. அதே ஒரு உயிருக்கான தன்மை மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட இருக்குது. அதுக்கிட்ட மனம் இருக்குது, ஆனால் வேலை செய்யலை. மனம்ன்றது வேலை செஞ்சால் மட்டும்தான் பதிவுகள் ரெக்கார்ட் ஆகும். அந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி அங்கே கனவுகள் வரும். புரியுதுங்களா? அப்போ கனவுகள் யாருக்கு வருதுன்னா, பதிஞ்சுக்கினே இருக்கிறோம் டெய்லி. அவன் நல்லவன், இவன் மோசமானவன் அப்படிங்கிறான், அவன் அப்படிங்கிறான் அப்படின்னு நம்ம எழுதிக்கினே இருந்தால் மனசில் பதிவாயினே இருக்குது. மனசில் பதிவாயினு இருந்தால் அங்கே கனவுகள் வந்துக்கினே இருக்கும். அப்போ நாம் எங்கே இருக்கணும்னா, வாய் வார்த்தை வாய் வார்த்தையோடு போச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் எனக்கு ஒருத்தன் தப்பாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டான், நான் அவனை 10 வார்த்தை சொல்லி திட்டணும்னு நினைப்பேன். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டேன், அவனும் போயிட்டான். ஆனால் 9 வார்த்தை பேலன்ஸ் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், உக்காஞ்சதுலேயே அதெல்லாம் இதெல்லாம் திட்டிருந்தா நல்லா இருக்குமா, அதெல்லாம் திட்டிருந்தா இந்த 10 வாட்டி எழுதிடும் மனசு. அப்போ ஒரு கோவத்தை கூட எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னா, சடனாக ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஏன்டா அப்படி பண்ணிட்டேன்னு திட்டிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அதை வந்து நம்ம அசை போட்டோம்னா அதுதான் பாவமாக மாறும். இந்த கோபத்தினால பாவம் வராது. ஆனால் அவனை இப்படி திட்டிக்கலாமா, அவனை அப்படி பண்ணிட்டானேன்னு நான் திருப்ப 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 அசை போட்டால் அது எனக்கு பாவ மூட்டையை கொண்டு வந்து நிறுத்திடும். ஐயா கூட கோவப்படுவார், அதனால் பாவம் வருமானா பாவம் இல்லை, அது அந்த ஒரு நொடியோடு அவர் அதை மறந்தே போடுவார். புரியுதா? நாம கூட ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அந்த ஒரு நொடியோட கோபத்தை விட்டுட்டால் நமக்கு எந்த பாவமும் வராது, எந்த பதிவுகளும் மனசில் ரெக்கார்ட் ஆகாது, அதனால் எந்த கனவுகளும் வராது. புரியுதுங்களா? கனவுகள் என்றது மனசில் நான் எழுதின படம் தான், அதுதான் இங்கே டிஸ்பிளேல காட்டுது. சரிங்களா? இந்த கவனம் இருந்தால் அங்கே நல்லாயிருக்கும்.